Hello friends, welcome to my channel. நாம் இப்போ சூப்பரான முள்ளங்கி சாம்பார், இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷு. ரொம்ப ஈஸியாக எவ்வளோ குயிக்காக செய்யலாங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். இதில் இரநூறு கிராம் துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு, இதை நல்லா நம்ம கழுகி எடுத்தாச்சு. இது கூட நம்ம ஒரு பத்து பதினஞ்சு அளவு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கிறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கால் டீஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் சேர்க்குறோம். சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் நமக்கு தேவையான அளவு இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகும் போது கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். இது வெடித்து வரும்போது ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கி வரும்போது நாலு தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நாம் வதக்கி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்துருக்கலாம். நறுக்கி கழுகி வச்சுருக்கோம். நான் ஒரு கிலோ அளவுக்கு முள்ளங்கி சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப முள்ளங்கி பிடிக்கும், அதனால் நான் முள்ளங்கி நிறைய சேர்த்துருக்கேன். இது கூட நாம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா நாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்க்குறோம். நம்ம என்ன தண்ணி சேர்க்குறோன்னா, நம்ம அரிசி கழுகி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை சேர்க்குறோம். அது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசமாக இருந்தாலும் சரி, குழம்பா இருந்தாலும் சரி, இந்த அரிசி கழுவிட்டு இந்த ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கடுத்து கழுகி வச்ச அந்த தண்ணியை எடுத்து இதில் சேர்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நான் கொத்தமல்லியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும்.
பாருங்கள், பருப்பு நமக்கு நல்லா வெந்திருக்கு. இதை மத்து வச்சு இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா நாம் கடைஞ்சி எடுத்தாச்சு. நமக்கு காயுமே ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை எடுத்து இதில் ஊற்றிடலாம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்டியாக நமக்கு முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இறக்கும் போது ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு இறக்குனிங்கன்னா செம்ம வாசமாக இருக்கும். நான் அது வீடியோவில் காமிக்கல. கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆகும்போது நல்லா இறுகிரும். நல்லா சூடாக சாப்பாடு வடிச்சிட்டு வடித்து வடித்த சோறில் இதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வடிச்சிட்டு இந்த முள்ளங்கி சாம்பாரை ஊற்றி ஒரு உருளைக்கிழங்கு பொரியலையும் வச்சு நம்ம சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டுனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்டியான முள்ளங்கி சாம்பார் நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ரொம்ப சிம்பிள் தான். நீங்களும் இதை வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபி தெரிஞ்சுக்கணுமா? கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பலையும் அழுத்துங்க. Thank you.